அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் முன் அறிவிப்பாக மகரம், ரிஷபம், துளாராசி என்பவர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி, தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 9:44 கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து மீனராசி புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு சனி பகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்று ராசி அன்பர்களுக்கு அடுத்த 2.5 ஆண்டு காலம் கோடி பணம் சம்பாதிக்கக்கூடிய காலமாக இருக்கும். கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய கால நேரமாக இருக்கும். மகர ராசி அன்பர்கள் ஏழரை நாட்டு சனியில் எவ்வளவோ பிரச்சனைகளை சந்தித்து இவர்கள் வந்து அனுபவித்து விட்டு வந்து விட்டார்கள். மகர ராசி அன்பர்கள் 1 வயது முதல் 90 வயது வரை மங்குச்சனி, பொங்குச்சனி, மரணச்சனி என்று 3 சுற்று இருக்கிறது. மகர ராசி அன்பர்கள் 4வது சுற்றையும் சந்திக்கக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. ஏன்னா அந்தளவு நீண்ட வயது, 90 100 வயதிற்கு மேல் வாழும் அமைப்பு மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. 4வது ஏழரை நாட்டு சனியும் இப்போ வந்து சந்தித்து விட்டு வந்திருப்பார்கள். இந்த ஏழரை நாட்டு சனியில் மகர ராசிக்கு என்ன பாதிப்பு அப்படின்னா, ராகுவுடைய நிலை சரியில்லாமல் வந்து கொண்டிருக்கிறது. ராகு வந்து 5ஆம் இடம், 4ஆம் இடம். பெரும்பாலும் மகர ராசி என்பர்கள் பூர்வீக சொத்துக்கள் வழியில், பிள்ளைகள் வழியில் எவ்வளோ விரயங்களை சந்தித்திருக்கக்கூடும். சில பேர் வந்து பூர்வீக சொத்துக்களை மாற்றிவிட்டு வேறிடம் போய் நிலம் வாங்கி வீடு கட்டினவர்கள்லாம் உண்டு. தந்தை மகனுக்குள், கணவன் மனைவிக்குள், நட்பு உறவுகளுக்குள் எவ்வளவோ பிரச்சனைகள் மகர ராசி என்பர்கள் சந்தித்து விட்டார்கள். அதே மாதிரி ரிஷபராசி என்பர்கள் தொழில் வேலை மூலம் எவ்வளோ கஷ்டங்களை சந்தித்து விட்டு வந்துட்டார்கள். துளாராசி அன்பர்கள் பிள்ளைகளிடம் பூர்வீக சொத்துக்கள் வழியில் எவ்வளோ பிரச்சனைகளை சந்தித்து விட்டு வந்து கொண்டிருக்கிறீர்கள். இன்னொரு 7 மாத காலம் உங்களுக்கு வந்து பெரும்பாலும் பிரச்சனைகள் வந்து தீரப்போகிறது. நல்ல நேரம் எப்போ வரும், நல்ல நேரம் எப்போது தான் வரும் அப்படின்னு கேட்டுக்கொண்டிருந்த மகரம், ரிஷபம், துளாராசி அன்பர்களுக்கு வருகிறது நல்ல நேரம். இதுதான் வந்து உங்கள் வாழ்க்கையில் முதலாக சந்தித்தாலும் சரி, இரண்டாவது தடவை மூன்றாவது தடவையாக சந்திக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இது வந்து நிச்சயமாக நல்ல மாற்றங்களை கொடுக்கும். கோச்சாரத்திலே மீனராசியில் குருபகவானுடைய வீட்டில் சனி பகவான் வந்து சஞ்சாரம் செய்யும்போது காலபுருஷனுக்கு அது வந்து 12வது வீடு. 12வது வீட்டிலே சனி பகவான் வரும்போது பெரும்பாலும் நிறைய மரணங்கள் ஏற்படும். மகர ராசியில் சனி பகவான் வரும்போது கொரோனா என்று பெரிய கொடிய வியாதிலாம் வந்துச்சு. அதில் வந்து எவ்வளவோ மரணங்கள் ஏற்பட்டது. அது மாதிரி மீனராசியில் சனி பகவான் வரும்போது எவ்வளவோ மரணங்கள் ஏற்படும். மரணங்கள் ஏற்பட்டாலும் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் காத்து கொண்டிருக்கிறது. சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று ஜோதிட பழமொழி உண்டு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வயது கடந்தாலும் பேரப்பிள்ளையும் அனுபவிக்கும் வகையில் அசையா சொத்து யோகத்தை கொடுப்பவர் வந்து சனி பகவான் தான். கோச்சாரத்தில் வந்து ராசிக்கு 3, 6, 11ஆம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது அந்த 2.5 ஆண்டு காலத்தில் அசையா சொத்து யோகத்தை கொடுப்பார். ஒரு வீட்டு மனைனாச்சும் வாங்கலாம், அல்லது விவசாய நிலங்கள் 2 ஏக்கர் 3 ஏக்கர் 10 ஏக்கர் வாங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்துவார். அப்படி சொத்து வாங்க முடியவில்லை அப்படின்னா சொத்து பேரில் வீட்டு பேரில் கடன் வாங்கியிருப்பவர்கள் அந்த கடனை கட்டிட்டு சொத்துக்களை வந்து மீட்டு விடலாம். அதற்குண்டான கால நேரம் அடுத்த 2.5 ஆண்டு காலம் மகரம், ரிஷபம், துளாராசிக்காரர்களுக்கு வருகிறது. கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கலாம். கோடி கோடியாக கட்டுக்கட்டாக பணம் சம்பாதிக்கலாம். செய்கின்ற வேலை செய்கின்ற தொழில் நல்ல வளர்ச்சி அடையும். அசிங்கப்படுத்தியவர்கள் முன்னாடி, அவமானப்படுத்தியவர்கள் முன்னாடி, உங்களை வந்து ஏளனமாக பார்த்தவர்கள் முன்னாடி நீங்கள் வந்து தலை நிமிர்ந்து நீட்டாக போயிட்டு நீட்டாக வரலாம். அதற்குண்டான கால நேரம் வருகிறது. மகரம், ரிஷபம், துளாராசி என்பர்கள் கவலைப்படாதீங்க. இன்னொரு 7 மாத காலத்தை தம் பிடிச்சி தைரியமாக நீங்கள் வந்து கடந்து விடுங்கள். இந்த 7 மாத காலத்தில் உங்களுக்கு வந்து எவ்வளவோ இடைஞ்சல்கள் வரப்போகிறது. இடைஞ்சல்கள் எவ்வளவோ வந்தாலும் அதையெல்லாம் கடந்து செல்லக்கூடிய மனோதைரியம் மகரம், ரிஷபம், துளாராசி என்பதற்கு தற்போது வேண்டும். மகர ராசிக்காரர்களுக்கு 7.5 நாட்டு சனியில் வாக்கு குடும்பச் சனியாக கடைசி இறுதி சுற்றில் இருக்கிறீர்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை வரும். குடும்பத்துக்குள்ளேயோ பிரிவினை வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. வாக்கில் உங்கள் பேச்சில் மகராசி என்பர்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ரிஷபராசி அன்பர்கள் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பெரியோர்களிடம் பெற்றோரிடம் கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போகிறது, தனி குடித்தனம் போகிறது, அந்த மாதிரி நிலை ரிஷபராசி அன்பர்கள் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது நல்லது. துலாம் ராசி அன்பர்களுக்கு 5வது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது பூர்வ புண்ணிய பஞ்சம சனியாக இறுதி கட்டத்தில் இருக்கிறார். தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படுத்தி கொள்ளாமல் பார்த்துக்கொள்வது நல்லது.
உங்கள் மகன் ஏதாவது ஒன்று ரெண்டு சொன்னாலும் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இல்லைன்னா தந்தை மகனுக்குள் கடும் விரோதம் போட்டி வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் வழியில் வாக்கியா வரப்பு தடத்து பிரச்சனை இந்த மாதிரிலாம் வராமல் துளாராசி என்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். 2025 வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் மகரம், ரிஷபம், துளாராசி என்பதற்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் காத்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் அனுபவிக்க நீங்கள் வந்து இப்போவே உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். கோடி கோடியாக கட்டுக்கட்டாக பணம் சம்பாதிக்கக்கூடிய கால நேரம் வந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் அடுத்த 2.5 ஆண்டு காலம் நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.